ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
திமுக காரர் வரைக்கும் மாநாடு மயிலாட பார்த்துருப்பேல, ஒரிஜினல் மாநாடு பார்த்துருக்க மாட்டேல்ல, மதுரைக்கு வா பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி, நீங்கள் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி தானே வச்சு நடத்துறீங்க.
அது என்ன திமுகவுக்கு மட்டும்?
இவங்க நடத்துகிற மாநாடுனா ட்ரோனை வச்சு மேலே வந்து கலர் கலராக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனை மெடிக்கல் யூசேஜ்க்காக பயன்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம், குறிப்பாக வந்து முதியோர்கள்னால் திமுக நபர்களும் வர வேண்டாம்னு தானே சொல்லியிருக்காரு.
இப்போ மாநாட்டில் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன், எதை எதிர்பார்க்கலாம்?
திமுகவுக்கு அடின்றது கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். பிஜேபியை என் மேலே சாயம் பூசுறதுக்கு நீ 10 பேரை ஆளை தனியாக கூலி கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இந்த வேலை என்கிட்ட செய்யாத மகனே. என்கிட்ட பேசின வரைக்கும் உயர்காவல் அதிகாரியிலேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் அண்ணன் எப்போ வந்து தளபதி வந்து களத்தில் வருவார், எப்போ வந்து அவருக்கோட எலெக்ஷன் வரும்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அதிகார பகிர்வுன்னு சொல்கிறோம் தெரியுமா? அதிகாரம் இருக்கும் பொழுது நீ செய்யக்கூடிய தவறுக்கு நான் தலையாட்ட மாட்டேன் அண்ணன் திரும்ப மாதிரி. ஆனால் அன்புமணி ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார், அதிகார பகிர்வு அவர் வரவேற்கிறார். தெரியல. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை வந்து நிச்சயமாக டிவிகளை சேர்த்துக் கொள்வதெல்லாம் ஒரு சராசரி தனிநபர் வருமானத்தில் வந்து மத்திய அரசு சொல்லுது 100 ரூபா இருந்தால் போதும் அவன் வந்து வாழ்ந்துடலாம். 100 ரூபாய் வச்சு நீங்கள் வாழ்ந்துட முடியுமா சார்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தவெகவுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்துச்சு. ரெண்டாவது மாநாடு மதுரையில் சிறப்பாக நெருங்கிருச்சு, மாநாடு நெருங்கிருச்சு. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தவெக மத்தியில் இருக்கும். எப்படி பார்க்குறீங்க இந்த எதிர்பார்ப்புகள்லாம்? முதல் மாநாடை விட ரெண்டாவது மாநாடுக்கு சரியா இருக்கா?
சாதி மத பேதமின்றி இப்போவே அந்த ஊர் திருவிழாவுக்கு வருவது போல் நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போய் பார்த்துருப்பீங்க, நாகூர் தர்காவுக்கு போய் பார்த்துருப்பீங்க, திருப்பதியிலேருந்து திருவண்ணாமலை கிரிவலம்லாம் பார்த்துருப்பீங்களே. ஒட்டுமொத்தமாக எல்லா சமூக நபரும் சேர்ந்து வந்தால் ஒரு இடம் எப்படி இருக்கும்னாக்கா அது மதுரை மாநாட்டுக்கு வந்தால் உங்களுக்கு தெரியும். அதுபோல் ஒரு களமாகத்தான் இருக்கும். திமுக காரர் வரைக்கும் மாநாடு மயிலாட பார்த்துருப்பேல, ஒரிஜினல் மாநாடு பார்த்துருக்க மாட்டேல்ல, மதுரைக்கு வா பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி, நீங்கள் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி தானே வச்சு நடத்துறீங்க.
அது என்ன திமுகவுக்கு மட்டும்?
சேலத்துலலாம் மாநாடு udhayanidhi தலைமையில் போட்டது என்ன போட்டாங்க? வா காவலிடா காவலிடா மாநாடு. அதில் வந்து udhayanidhi பேசிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை நீ ஒரு கை போடு கிடக்குறாங்கன்ட்டு சீட்டு விளாண்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீரை வச்சு ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்போது அரசியல் களத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். அரசியல் களத்துக்குள்ளே vijay வருகைக்கு முன் வருகைக்கு பின்னு ரெண்டாக பிரிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. கிமு கிபின்னு சொல்லுவாங்களே அது போல் வந்து அப்போ அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் மதுரை மக்கள் வந்து அந்த இடத்தை பார்ப்பதற்காகவே கிட்டத்தட்ட கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அரசியல் மாநாடு இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. எங்கே குடும்ப குடும்பமாக ஏன் போய் பார்க்கல இது வரைக்கும் எங்கேயுமே? அது என்ன இருக்குது பெருசாக பார்க்கறதுக்குன்ற மாதிரி கடந்து போன இடத்துல அந்த ஏற்பாடுகளை பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக இருக்குப்பா. பைப் லைன் பதிக்கிறாங்க, அந்த மழை வந்தால் கூட நினைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு க்ரீன் ஷீட் போடுறாங்க, மேட்டு போடுறாங்க, ட்ரோன் வைக்கிறாங்க. முதல் முறையாக இப்போ நீங்கள் இவங்க நடத்துகிற மாநாடுனா ட்ரோனை வச்சு மேலே வந்து கலர் கலராக லைட்டை வச்சு ஏதாவது முகம்தான் காட்டுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனை மெடிக்கல் யூசேஜ்க்காக பயன்படுத்துகிறாங்க ஃபஸ்ட் டைமாக வந்து. ஸோ 25 கிலோ வரைக்கும் தூக்கிட்டு போகிற அளவுக்கு அந்த மெடிக்கல் யூசேஜ்க்கு ஒரு ட்ரோனை அறிமுகப்படுத்துகிறாங்க பொழுது எல்லாமே புதுமையாக இருக்கிறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா
இப்போ முதல் மாநாட்டில் இருந்த குறைகள்லாம் இந்த மாநாட்டில் சரி செய்ய பார்க்குறாங்க.
முதல் மாநாட்டில் அது குறையாகவே நீங்கள் சொல்லக்கூடாது. உளவுத்துறை சொன்னது 3 லட்சம் பேர், வந்தது 8 லட்சம் பேர். 3 லட்சம் பேர் தண்ணி இருக்கும்போது 8 லட்சம் பேர் வந்தால் கவர்மெண்ட்டே உடனே ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியாது. நீங்கள் பத்தாவதுக்கு இருக்கிற கிணறுலாம் மூட வச்சிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ சுற்றி இருந்த கிணறு எல்லாத்தையும் போட்டு மூட வச்சிட்டும் போது எப்படி தண்ணி கொடுக்க முடியும்? அது கவர்மெண்ட்டோடைய ஃபெயிலியர். அது TVKவுடைய ஃபெயிலியர் கிடையாது. ஆனால் இந்த முறை அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாதவாறு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி தளபதி vijay ஒரு அறிக்கை வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம், குறிப்பாக வந்து முதியோர்கள்னா திமுக நபர்களும் வர வேண்டாம்னு தானே சொல்லியிருக்காரு. அதான் நீங்கள் பார்க்கணும். முதியோர்கள் வராதீங்கன்னா திமுக துரைமுருகனோ ஸ்டாலின் அவர்களோ ஐயா காமாட்சி நாயுடு போடுற ஆள்லாம் வராதிங்க, பேசாமல் வீட்டிலே உட்காந்துக்குங்க. அதுக்கு 2 காரணம் கூட இருக்கலாம். அந்த காரணம் புரிஞ்சவன் புரிஞ்சுக்க. அதனால் வந்து வர வேண்டாம். குறிப்பாக வந்து பெண்கள் அதிகமாக வருவதனால வந்து திமுக நபர்கள் வராமல் இருப்பது நல்லது. கரெக்டுங்களா? ஆமாம் தம்பி, நீ என்ன பண்ணுவ, ஒத்த சோத்துக்கு செத்த மாதிரி ஒரு பிரியாணிக்கு போய் சண்டை போட்டு பாக்ஸிங் போடுவேன். நீ அவ்வளோ வருஷம் ட்ரைனிங் கற்றுக்கிட்டு அதை எங்கே போய் போடுற? ஒரு சோத்துக்காக போய் போடுற. அப்போ அதுக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை வந்து ஸ்டாலின் நேர்லேயே கடைக்கு போய் உட்காந்து மன்னிப்பு கேட்குறாரு. கரெக்டுங்களா? இப்போ அது எதிர்கட்சியாக இருக்கும்போது, ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் அதே பிரியாணி கடைக்காரன் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறேன். கரெக்டா? அப்போ பிரியாணி கடைக்காரனோட வளர்ச்சியை பார்த்துங்க. ஒன்று சோத்துக்கு சாகிற, இல்லாட்டி இங்கே இந்த பெண்கள் மீது கை வைக்கிற maanadu தான் தம்பி இது.
இப்போ நம்ம maanadu விஷயமாவே போயிடலாம்.
இதுதான் மாநாட்டில் மையப்புள்ளியே. யார் அடிக்கிறோம்? திமுகவை தான் அடிக்கிறோம் பொழுது அப்போ அடி நம்ம இங்கேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அப்போது பெண்கள் வராங்க, வராதிங்க, தேவையில்லாமல் வந்து அங்கே அதாவது நீங்கள் வந்து இந்த திமுக maanadu அண்டாலாம் திருட்டு போனாங்க தெரியுமா? சோறு செடி திருட்டு போனாங்க, அங்கேயும் சோறு தான் பிரச்சனை அவங்களுக்கு. அந்த மாதிரி செய்கிறது, செட்டை செய்கிறதெல்லாம் அங்கே வந்து செஞ்சீங்கன்னா பசங்க வாழைப்பழத்தை உரிக்கிற மாதிரி உரிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக.
முதல் மாநாட்டை விட எத்தனை மடங்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
80 ஏக்கருக்கு 8 லட்சம் பேர், 500 ஏக்கருக்கு நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. 500 + 200 ஏக்கர் தனியாக பார்க்கிங் இப்போ பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது அது 20லேருந்து 25 லட்சம் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இவ்வளோ பேர் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சால் இப்போ இவங்க நடத்துகிற மாதிரி ஒரு மூத்திர சந்துக்குள்ளே தூண்டு ஒரு சந்துக்குள்ளே ட்ரோனை வச்சு கூட்டமாக காட்டுவாங்க தெரியுமா? அப்படி காட்டியிருக்கலாம். எவ்வளோ பெரிய ஏரியா, 500 ஏக்கர்னால் சும்மா கிடையாது. 500 ஏக்கரில் வந்து நம்ம போடுறோம்னும் போது கூட்டம் வரலாட்டி அது எவ்வளோ பெரிய லேக் ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ கூட்டம் வேணால் காமிக்கலாம். ஆனால் அரசியல் காலத்தில் அது வாக்குகளாக நமக்கு வந்து ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய மையத்துக்கு கொண்டு செல்லுமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
ம் ம் கொண்டு செல்லும் தம்பி. உங்களுக்கு இன்றைக்கி எத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க? 6 கோடிலேருந்து 8 கோடின்னு வச்சுங்களேன். அவங்க அத்தனை பேருக்கும் அரசியல் புரிதல் இருக்கணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் வந்து தளபதி வந்து அரசியல் புரிதலை ஏற்படுத்தி விட்டாரா, ரசிகன் எல்லாத்துக்கும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓட்டு போடுற புரிதல் அவனுக்கு இருக்குல்ல.
ஆட்சி மாற்றம் வரணுன்ற புரிதல் அவனுக்கு இருக்குல்ல, தளபதிக்கு தான் ஓட்டு போட போறேன்ற புரிதல் அவனுக்கு இருக்குல்ல, இது போதும்ல உங்களை முடிச்சு விட. அப்புறம் எதுக்கு அரசியல் பாடம் அவனுக்கு எடுத்துக்கிட்டு? அதுக்கு தானே இளைஞர்களை மாணவ பிள்ளைகளை அரசியல் பழகிட்டு உள்ள வாங்கன்னு சொல்றோம். எப்பயுமே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடாம ஒரு இடத்துல நின்னா அது குட்டை, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா சாக்கடையாக மாறிடும். அதனால தான் இப்போ அரசியல் சாக்கடைன்னு சொல்றோம். வந்த பெருசுங்களாம் அப்படியே தங்கிருச்சுங்க இங்கேயே, அதுங்க இங்கேருந்து கிளம்பவே இல்லை. அப்போ இளைஞர்கள் உள்ள வந்து அந்த சாக்கடையை அப்புறப்படுத்த வேண்டிய வேலை இருக்கணும் பொழுது உள்ள வாங்கன்றோம்.
இப்போ அதே போல் மாநாடு நடந்தாலும் சரி, தவெக சம்பந்தமான இந்த மாதிரி செய்திகள் வந்தாலும் சரி, உடனே ஒரு சில விமர்சனங்களுக்கு ஆளாகுது இல்லை.
ம் ம் ம்
இப்போ அந்த விமர்சனங்கள்லாம் எல்லாமே வந்து என்னன்னா ஒரே காரணத்துல தான் வந்து முடியுது. vijay களத்துக்கு வரல, vijay களத்துக்கு வரலங்கிற ஒரு காரணத்துக்காக முடியுது. இந்த மாநாடுக்கு அப்புறம் சுற்றுப்பயணம் இருக்குமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தவெக ஆதரவாளர்கள்ட்டையும் இருக்கு, தவெகவை கண்காணிக்கக்கூடிய எதிர்கட்சிகள்ட்டையும் இருக்கு.
ம் ம் 100% களத்துக்கு வராரு, 100% சுற்றுப்பயணம் இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். திமுக வேறு எந்தெந்த கட்சியெலாம் இருக்கணுமோ நீங்கள்லாம் போய் மாநாடு போட்டுக்கோங்க, சுற்றுப்பயணம் போய்க்கிங்க. ஏன்னா தளபதி களத்தில் இறங்கினதுக்கப்புறம் உங்கள் பருப்பே அங்கே வேகாது, புரியுதுங்களா? நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குற பருப்பு மாதிரி தான் அதுக்கப்புறம் ஆயிடுவீங்க, அவ்வளோ சீக்கிரம் வேகாது.
இப்போ மாநாட்டில் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன்? எதை எதிர்பார்க்கலாம் இந்த அரசியலுக்கு, தமிழக அரசியலுக்கு?
திமுகவுக்கு அடின்றது கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். பிஜேபியை என் மேலே சாயம் பூசுறதுக்கு நீ 10 பேரை ஆளை தனியாக கூலி கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வேலை என்கிட்ட செய்யாத மகனேன்றதை தெளிவாக சொல்லுவார், அதை எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக இங்கே நடக்கக்கூடிய மக்கள் விரோத போக்கை வந்து எடுத்துரைத்து அடுத்து நம்மளுடைய களம் என்ன மாதிரி இருக்க பொறுத்து எடுத்துரைப்போம். சுற்றுப்பயணம் போகும்போது தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ பற்றி பேசுகிறார், இதில் பேச மாட்டார். ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு நகர்வும் எப்படி இருக்கும்னாக்கா, அரசியல் தலைவராக இருந்த நபர்கள் எல்லோருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடிகனாக மாறிட்டாங்க, அந்த நடிகர்களே இன்றைக்கி திரை விமர்சகராக மாறிட்டாங்க அப்படின்றது யதார்த்தமான ஒரு உண்மையை நமக்கு புரியுது. அப்போது நடிகனாக இருக்கக்கூடிய vijay அவர்களை தலைவனாக இன்றைக்கி பார்க்க தொடங்கிட்டோம். குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இந்த முறை தேர்வு பண்ணியிருக்கிறது நிச்சயமாக வந்து dmk ஓட்டே போடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதில் காவல்துறையை சார்ந்த நபர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா தம்பி? என்கிட்ட பேசின வரைக்கும் உயர்காவல் அதிகாரியிலேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும், அண்ணன் எப்போ வந்து தளபதி வந்து களத்தில் வருவார், எப்போ வந்து அவருக்கோட எலெக்ஷன் வரும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம், அவருக்கு தான் ஓட்டு போட போகிறோம். நாங்கள் 3 தலைமுறை பார்க்குறோம், தாத்தா காலம், அப்பா காலம், என்னுடைய காலம், எந்த முன்னேற்றமும் இல்லை. எவ்வளவு பொருளாதாரம் வளர்ந்து கொண்டே வருகிறதுன்னு இவங்க ஒரு பக்கம் கதை அளந்தாக்கா, என்னுடைய கரண்ட்டு பில்லு மட்டும் மாதம் 8,000 10,000க்கு வரும். ஒரு சராசரி தனிநபர் வருமானத்தில் வந்து மத்திய அரசு சொல்லுது 100 ரூபா இருந்தால் போதும் வந்து வாழ்ந்துடலாம். 100 ரூபாய் வச்சு நீங்கள் வாழ்ந்துட முடியுமா சார்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார், இப்போ இங்கே இவ்வளோ குறைகள் இருக்குன்னு நீங்கள் சொன்னாலுமே ஒரு முதல் முறை ஆட்சிக்கு தவெக வந்தாலும் அதெல்லாம் சரி செஞ்சிடுங்கிற நம்பிக்கை வேணும்ல சார். அதை எப்படி ஏற்படுத்துவார் விஜய்ங்கிறது தானே ஒரு கேள்வியா இருக்கு. குறுகிய காலத்துல வந்து மக்களை சந்திச்சு ஒருத்தர் முதல்வர் ஆனாரு அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களாங்கிறது தானே ஒரு கேள்வியா இருக்கு, பொதுவாக வைக்கக்கூடிய கேள்வி.
நீங்கள் டெய்லி ஒரு ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க, டெய்லி ஒரு ரோட்டில் பயணம் பண்ணுறீங்க, ஒரே ரோடு கரெக்டுங்களா? அந்த ரோட்டில் ஒரு பள்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது, டெய்லி அதில் 10 பேர் விழுந்து செத்துக்கிட்டே இருக்கிறான்.
உங்கள் கையில் அதிகாரம் வருது, அந்த இடத்துல மண்ணை போடுவீங்களா, பள்ளத்தை பெருசாக்குவீங்களா? சராசரி மனிதனாக கேட்குறேன்.
ஒரு ரோட்ல போடலாம் சார், ஊர்ல இருக்க எல்லா ரோட்லையும் போட முடியுமா?
அப்போ நான் தமிழ்நாட்டில் தான் நிற்கிறேன், ஊரில் இல்லை, எல்லா ஸ்டேட்லையும் நிற்கல. ஒரே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நான் வளம் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நான் அரசியல் களத்துக்குள்ளே வரேன். சீமான் மாதிரி சினிமாவில் செல்ஃப் எடுக்காமல் நான் வரல, புரிஞ்சுங்களா? நான் அரசியல் களத்துக்குள்ளே வரும்பொழுது எனக்கான வேல்யூன்றது ஹியூஜ். எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வரேன். நான் எதிர்க்க போகிற நபர் பெரிய ஆலமரம். ரெண்டு பக்கம் ஆட்சியில் இருக்குது, மத்தியிலே மாநிலத்தில் ரெண்டும் எதிர்க்கிற பொழுது எந்த நம்பிக்கையில் வரேன்? என்னுடைய இளைஞர்கள் இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க, மாற்றத்தை கொடுக்கணும். எந்த இழப்பை சந்தித்தாலும் பரவாயில்ல, சண்டை செய்வதற்கு நான் நிற்கிறேன்றது ஒரு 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 தெளிவான ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடு வரான்னும் பொழுது, அப்போது அதிகாரம் கையில் வரும் பொழுது ஏன் சரி செய்ய முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்கே சரி செய்யவே முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. முதல்ல திமுக இங்கேருந்து தூக்குறது பெரிய விஷயம் தெரியுமில, அதையே சரி செய்யும் பொழுது மிச்சம்லாம் சரி செய்ய முடியாதா?
இப்போ அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து எல்லா தொலைக்காட்சி வேதங்களும் என்ன இருக்குன்னா, குறுகிய காலம் குறுகிய காலம்ங்கிற அந்த பேஜ் இருக்குல்ல, அந்த முத்திரையை குத்துறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் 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 vijay அவர்களை விட udhayanidhi க்கு வயசு கம்மி தான்.
இல்ல வாக்களிக்க போறது மக்கள், மக்கள் யாருக்கு முடிவு எடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஆனா வந்து தவெக வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடுல இருக்காங்க. ஆனா விமர்சகர்களுடைய இந்த கருத்துக்கள் சொல்றாங்கல்ல, குறுகிய காலத்துல, அதாவது மக்களை சந்திக்கல, இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, ஒரு 5 வருஷமாவது ஆகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
5 வருஷம் அரசியல் களத்தில் நின்ன பிறகு தான் udhayanidhi துணை முதலமைச்சர் ஆனாரா? vijay விட udhayanidhi க்கு வயசு கம்மி தானே. நீங்கள் பண்ணாத அமக்கலம் ஏதாவது இருக்கா? ஆட்சிக்கு வந்த பிறகு கூட ஏர் ஷோ நடத்துனீங்க, 5 பேர் காலி. 200 கோடி தூக்கி ரோட்டில் போட்டு ஓட்டுறேன்னு சொல்லி ஓட்டுனீங்க, மக்கள் பணம் காலி. கரெக்டுங்களா? அப்போது உங்களை விட வயது இருக்கிறது, உங்களை விட சமூக பொறுப்பு இருக்குது. udhayanidhi போல் எனக்குன்னு இருக்க கிடையாது. நான் சுமாராக படித்தேன், துணை முதலமைச்சர் ஆகிட்டுன்னு பேசினாப்புல அப்படி கிடையாது. 30 வருஷத்துக்கு மேலாக மக்கள் பணியாக ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் மன்றமாக மாறி தொடர்ச்சியாக மக்களுக்கு மாணவ பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே ஒரு தொலைநோக்கு திட்டம் இருந்துச்சு அவருக்கு. நமக்கு இருக்கிறத வச்சு நம்ம என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு அதிகாரம் கையில் வரும்பொழுது என்னெல்லாம் செய்யணுன்ற திட்டம் இருக்க போய் தான் ஒரு தனிநபர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு தனிநபர் இல்லாட்டி ஒரு தனிநபரால் இவ்வளோ பெரிய விஷயம் செய்ய முடியாது தம்பி. இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஆண்டவன் அந்த இடத்த வாய்ப்பை ஏற்படுத்தும் பொழுது அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மாறுதலை கொண்டு வரணும்னு களத்தில் நீங்கள் நின்ட்டார்ல. நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விமர்சனத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே வரல ஒவ்வொரு விஷயமா. இப்போ இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி யாருமே வராமல் இருக்காங்களா? அவ்வளோ இளைஞர்கள் வந்து நிற்கிறாங்கல்ல. அரசியல் மாநாடுன்னு தெரிஞ்ச பிறகு தானே வராங்கன்னா ஆடியோ லஞ்சா பண்ணுறோம் நம்ம. அப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் வரானா அவனுக்கு வந்து நீங்கள் எல்லாருக்கும் அரசியல் புரிதல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாதி பேருக்கு அரசியல் புரிதலோடு வரலாம், பாதி பேர் தளபதி மீது கூட பற்றில் வரலாம்.
இல்ல அந்த அந்த புரிதல் இல்லாதவர்களால தவெகவுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்கிற
ஏற்படாதுல்ல. அவன் தான் ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கானே. அவனுக்கு அரசியலை அவன் எப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான் தெரியுங்களா? vijay அவர்கள் களத்துக்கு வந்த பிறகு தான் அரசியலை பேச ஆரம்பிக்கிறான். அது வரைக்கும் அவன் அரசியலை பெருசாக கன்சிடர் பண்ணவே இல்லை, அவன் கடந்து போனான். அப்போ அந்த அரசியல் புரிதல் ஏற்படுவதற்கு அவனுக்கு டைம் எடுக்கும். ஆனால் vijay அவர்களுக்கு அரசியல் புரிதல் பல ஆண்டு காலமாக இருந்தனால தான் அந்த டைம் எடுத்துக்கிட்டு தான் உள்ளே வந்திருக்காரு. குறுகிய காலம்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். 50 வயசு என்ன சின்ன வயசா சொல்லுங்க?
vijay மேலையும் தவெக மேலையும் வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் என்னன்னா, திமுகவை மட்டும்தான் தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க, திமுகவுடைய குடும்பத்தை சார்ந்து விமர்சிக்கிறீங்க, ஆனா அதிமுகவையோ அதிமுகவுடைய தலைவர்களை பத்தி ஏன் விமர்சிக்கிறது இல்லைங்கிற ஒரு பொதுவான கேள்வி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ 2026 தேர்தல் களங்கிறது பொதுவான களம். அதிமுகவையும் எதிர்க்கணும், திமுகவையும் எதிர்க்கணும், பாஜகவையும் எதிர்க்கணும், மற்ற கட்சிகளும் எதிர்க்கணும். அப்ப இந்த இடத்துல களத்துல எல்லாருமே எதிரி தானே. இப்ப இந்த மாநாட்டுக்கு அப்புறம் vijay எதிர்ப்பாரா அதிமுகவை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நீங்கள் ஒரு ஆளை படுக்க போட்டு நெஞ்சில் ஏறி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அடுத்து கத்தியை வச்சு கரகரன்னு அறுக்க போறீங்கன்னு இருக்கு. ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு ஓட்டான், நான் அங்கே ஓடிட்டு இருக்கேன், அவனை போய் புடுறான்னு சொன்னாக்கா நான் இவனை காப்பாற்றுறதா அவனை போய் பிடிக்க போகிறதா? எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இதுதான். எனக்கு தேவை ஆட்சியில் நீ இருக்கிற, உன்னை அடிக்கிற அடியில் அவனுக்கு தன்னால் பயம் வரணும்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், போட்டி, தேர்தல் போட்டியில சொல்றேன், களத்துல.
போட்டி தான், போட்டி தான் தம்பி.
அப்ப அதிமுக ம் ம் ம்
உன்னை அடிக்கிற அடியிலேயே மிச்சவனுக்கு பயம் வரும்ன்றேன். என் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நான் உன்னை அடிக்க போகிறேன், அடி விதவிதமாக விழுகும், அப்போ அவங்களுக்கு பயம் வரும்.
ம் ம்
நீங்கள் உங்களுடைய திறமையை களத்தில் காட்டுங்க, என்னோட திறமையை நான் களத்தில் காட்டுவதும் இல்லாமல் நான் மோதவும் செய்கிறேன், நான் சண்டை செய்கிறேன். நான் யார்கிட்ட செய்கிறேன்? எனக்கு என் மக்களை யாரை நீ கொண்டு போச்சியோ, எந்த வழி பொறுக்க முடியாமல் நான் அரசியல் களத்துக்குள்ளே வந்தனோ அப்போ ஃபஸ்ட்டு உன்னை தான் முடிக்கணும். நான் உன்னை முடிச்சாலே எனக்கு வேலை முடிஞ்சு போச்சு பாதி.
அப்ப அதிமுக டார்கெட்ல இருக்கா?
தம்பி யாராக இருந்தாலும் டார்கெட்டில் தான் தம்பி. அரசியல் களத்துக்குள்ளே நிரந்தர எதிரி நண்பனு கிடையாதுன்னு ஏன் சொல்லுவேனாக்கா, நீ நல்லது செஞ்சால் உன்னை பாராட்டுவேன், நீ கெட்ட செஞ்சால் உன்னை எதிர்ப்பேன். இதுதான் அரசியல். இந்த அரசியல் களத்துக்குள்ளே எனக்கு என் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நாளைக்கு அதிமுக பிஜேபி போட்டு வெளியில் வா, எனக்கு பிரச்சனையே இல்லையே, வா என்னோட கை கொடுத்துக்கோ. அப்போது எனக்கு பிரச்சனை நீ அங்கே இருக்கிறது தான், புரிஞ்சுங்களா? நீங்கள் வா. ஆனால் ஏன் அதிகார பகிர்வுன்னு சொல்கிறோம் தெரியுமா? அதிகாரம் இருக்கும் பொழுது நீ செய்யக்கூடிய தவறுக்கு நான் தலையாட்ட மாட்டேன், அண்ணன் திரும்ப மாதிரி, புரியுதுங்களா? அப்போ நான் தலையாட்டாமல் நான் ஏற்று நின்று கேள்வி கேட்கும் பொழுது எனக்கான அதிகாரம் இந்த இடத்துல இருக்கும் பொழுது உன்னை தப்பு பண்ண விட மாட்டேன். அதை நோக்கி தான் இப்போ கொண்டு போகிறோமே தவிர, இல்லாட்டி நமக்கு என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். திமுகவுக்கு நீ தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் அவர்களையோ udhayanidhi அவர்களையோ vijayக்கு பிடிக்காது, அவர் எதிர்த்தாரு, நீ நல்லாவே இருக்க கூடாதுன்னு எங்கேயா சொல்லியிருக்காரா? கிடையாது. அப்படி ஒரு களமே இங்கே கிடையாது.
இப்போ அதே போல முதல் மாநாட்டில் வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கலக்கு கலக்கிருச்சுன்னு சொல்லலாம். ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிற அந்த வார்த்தை முதல் மாநாட்டுல சொன்னாரு.
ம் ம்
அதுல இருந்து எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பாமக பிரிஞ்சதும் கூட அந்த காரணமா கூட நிறைய பேர் சொல்றாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி இரண்டாவது மாநாட்டுல என்ன மாதிரியான அறிவிப்புகள் vijay அறிவிக்கிறாரு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ரொம்ப தெளிவாக மறுபடியும் அந்த இடத்துல ஒரு விஷயம் தான் சொல்லுவார். அவர் தான் முதல்வர் வேட்பாளர். என்னை ஏற்றுக்கொண்டு என் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுக்கு நம்ம வந்து பங்கிட்டு ஆட்சி அமைக்கலாம். இல்லை வரமாட்டேன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓட்டு போட போகிறது நீங்கள் இல்லை, என் மக்கள். என் மக்கள் என்னை தேர்வு செய்கிறதுக்கு தெளிவாயிட்டான். ஸோ எனக்கான வேல்யூ என்னன்றதை நான் கிரவுண்டில் நிரூபிக்க போகிறேன். இது ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? இந்த madurai maanadu களம்ன்றது ரொம்ப பெரிய இம்பேக்ட். இதுக்கப்புறமேட்டு நான் நடைபெறணுன்றதுல அதை விட பெரிய இம்பேக்ட் பொழுது நீங்கள் உங்களுக்கு தெரிந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுப்பீங்களோ இல்லை ஊடகத்தை வச்சு வச்சிங்களோ சர்வே எடுத்துக்கோங்க. யாருக்கு எவ்வளோ கிடைக்கும், என்ன மாதிரி இம்பேக்ட் ஏற்படும்ன்றதை களத்தில் நீங்கள் பார்ப்பீங்கன்றதை நிச்சயமாக டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ.
பாமக வந்து ஒன்றுபட்ட பாமகவா இல்லை, ஓபிஎஸ்க்கும் வந்து சரியான இடம் இன்னும் அமையலை.
ம் ம்
நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. விஜயோட இணைய போறாங்க பாமக, அன்புமணி இணைய போறாரு, ஓபிஎஸ் வர போறாருங்கிற நிறைய கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. எது உண்மை? மாநாட்டில் ஏதாவது இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பலாப்பழ சீசன் முடிஞ்சிருச்சு தம்பி, சாப்பிட்றதா இல்லை. மாம்பழ சீசன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
மே மாசத்தோட முடிஞ்சுச்சு.
முடிஞ்சிருச்சுல. இப்போ நீங்கள் வந்து அன்புமணி வந்து என்ன ஆனால் அன்புமணி ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதிகார பகிர்வு அவர் வரவேற்கிறார். ஸோ அதனால் வந்து ஆனால் அவர் ஏற்கனவே பிஜேபி பக்கமும் போகணும்னு ஆசைப்படுறதுனால அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறான்னு நமக்கு தெரியல. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை வந்து நிச்சயமாக டிவிகளை சேர்த்துக்கொள்வதெல்லாம் இல்லை. ஏன்னா இவர் பெரிய முதலாளிக்கு தான் விசுவாசமாக இருப்பார். யாருக்கு? மோடிக்கு தான். அவர் சொல்லி தான் தர்ம யுத்தம் தொடங்குனது, அவர் சொல்லி தான் எல்லா வேலையும் பார்க்கணும் பொழுது இவர் யாருக்கு விசுவாசமாக இருப்பான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவரை கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டு குத்துதே குடையுதெல்லாம் சொல்ல முடியாத பொழுது இவர்கள்லாம் வந்து இங்கே டார்கெட் இல்லை தம்பி. நீங்கள் கெட்டதே செய்யணும்னு நினச்சிக்கிட்டு கெட்ட கூட்டணியிலேயே இருக்கணும்னு நினச்சா கூட vijay அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாஸ், அந்த க்ரௌடு, அது எவ்வளோ ஓட்டாக கன்வெர்ட் ஆகுன்ற ரேஷியோ, உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டு, தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய சர்வேயோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு கட்டுமரத்தில் பயணிக்கிறதா வெற்றி பெறக்கூடிய நபரோடு பயணிக்கிறதான்னு முடிவுக்கு வந்துடுவாங்க.
இப்போ அதே போல் முதல் மாநாட்டில் வந்து நீங்களே சொல்லியிருந்தீங்க, மாநாடு முடிஞ்சு திமுக வந்து அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்க, இப்போ நிறையா மக்களை வந்து உள்ள விடலை, அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த இரண்டாவது மாநாட்டிலே திமுக தடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே குழி தோண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அந்த மேம்பால பணி 2 வருஷம் கிடப்பில் கிடந்ததை இங்கே அப்ரூவல் கொடுத்த அன்றைக்கே குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் முன்னாடி
இல்லை அந்த மாதிரி குறைகள்லாம் இந்த முறை இருக்காது இல்லை, திமுக தடுக்காது, அந்த மாதிரி கூட்டம் கம்மியாயிருச்சுன்னுலாம் சொல்லிட மாட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை தம்பி, நீங்கள் தடுக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்றது கண்ணுக்கு முன்னாடி மதுரை மக்கள் வீடியோவாக நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் போன முறை பந்தல்கால் நடும்போது வந்தோம், இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இப்போ வரும்போது ஃபுல்லாக தோண்டி போட்டு சுற்றிட்டு போகிற மாதிரி செய்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் திமுக வேணுக்குன்னே செய்யுதுன்னு பெண்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மதுரையுடைய சார்ந்த பெண்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு இடையூறை ஏற்படுத்த முயற்சி எடுப்பீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நினைப்பீங்களா? மாநாடு ஆஃபீஸில் vijay maanadu வந்து திமுக சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்குமா? ஸோ நினைக்காது. அதற்கான மறைமுகமான என்னென்ன இடையூறுகளை செய்வீங்களோ செய்வீங்க. அதை எப்படிலாம் தகர்த்து எறியணுமோ அதை நம்ம செய்வோம். நீங்கள் தொடர்ச்சியாக அந்த குழி தோண்டக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னாக்கா 26ல் எட்டி பாருங்கன்னா எட்டி பார்த்தா திமுக ஆட்சின்னு ஒன்று படுத்து கிடக்கும். மண்ணவாரி போடுறவங்களாம் போட்டுக்க, கடைசியாக முகம் பார்க்கறலாம் பார்த்துக்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்த்துட்டு ஆட்சியை மண்ணவாரி போடக்கூடிய வேலைத்தான் அப்புறம் மதுரை மண்ணில் செய்யக்கூடிய வேலையிலேருந்து அங்கேருந்து தொடங்கணும் பொழுது நீங்கள் அரசியலை அரசியலாக எதிர்கொள்ளணுமே தவிர அதை விட்டுட்டு இடையூறுகளை ஏற்படுத்தலாம்னு நினச்சினாக்கா நீங்கள் vijay அவர்களை நோண்ட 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 தொட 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 அவருக்கான ஆதரவு பெருகி கொண்டு தான் போகுது. நீங்கள் எவ்வளோ அராஜகத்தை போக்க செய்கிறீங்கன்றது இளைஞர் பார்க்குறான். அப்போது சும்மா போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா இல்லை இல்லை நம்ம பேசாமல் அவருக்கு ஓட்டு போடுவோம், இவ்வளோ பண்ணுறானுங்கன்னு ஒரு மனநிலைக்கு வராங்க. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முட்டாள்தனமான ஸ்ட்ராட்டஜி தளபதிக்கு தான் சாதகமாக மாறும்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.
நன்றி தம்பி.